கைலாச பர்வதம் செட்டு.
இருப்பாங்க.
நவதுர்க்கை தான், மண்ணு தான். ஃபினிஷிங் நல்லா இருக்கு. அதுதான் முகம்.
Hi friends, welcome to my channel P.G.Cameras. Polam oru trip. நான் உங்கள் பத்மா கணேஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நவராத்திரி வரப்போகுது இல்லைங்களா? செப்டம்பர் 22லேருந்து அக்டோபர் 1 வரை நவராத்திரி விழா நடைபெற இருக்குங்க. முப்பெரும் தேவியரான துர்க்கை, லக்ஷ்மி, சரஸ்வதியை வழிபடும் விழா தாங்க நவராத்திரி. இதில் 9 நாட்களை மூன்றாக பிரித்து முதல் 3 நாட்கள் துர்க்கையும், அடுத்த 3 நாட்கள் லக்ஷ்மியையும், கடைசி 3 நாட்கள் சரஸ்வதியையும் வழிபடுவோம். இந்த நவராத்திரியில் நிறைய வீடுகளில் கொலு அமைச்சும் வழிபடுவாங்க. கொலு அப்படின்னாலே அழகுன்னு தான் பொருளுங்க. பலவித கோலங்களில் அம்மன் அழகோட காட்சி அளிப்பதால் கொலு அப்படின்னு பேர் வந்துச்சுங்க. பாரம்பரியமாக அப்படி கொலு வைக்கிற வீடுகளில் வழி வழியாக வந்த பொம்மைகளும் இருக்கும். இருந்தாலும் ஒவ்வொரு வருஷமும் புதிய பொம்மைகளும் வாங்கி வச்சு வழிபடுவாங்க. அப்படி கொலு வைக்கிறதுக்கு என்னென்ன பொம்மைகள் இந்த வருஷம் வந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு நம்ம கோயம்புத்தூரில் போய் ஒரு கடைக்கு போய் விசிட் பண்ணி பார்த்து எல்லா வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அது என்ன கடைன்னு பார்த்தீங்கன்னா, கோவை டவுன் ஹாலில் இருக்கிற S.K. pearls and craft தாங்க. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கோவை டவுன் ஹாலில் மணிக்கூண்டு இருக்கு இல்லைங்களா? மணிக்கூண்டை தாண்டினோடனே பூம்புகார் வரும். பூம்புகாருக்கு பக்கத்தில் லைப்ரரி பில்டிங் ஒன்று இருக்குங்க. அதுக்கு பக்கத்து காம்ப்ளெக்ஸ் லலிதா காம்ப்ளெக்ஸில் தாங்க இந்த கடை இருக்குது. இதுதாங்க அந்த லலிதா காம்ப்ளெக்ஸு. உள்ளே வந்து ஒரு 2-3 கடை தாண்டி வந்தீங்கன்னா ஸ்டெப்ஸ் இருக்குங்க. ஸ்டெப்ஸில் மேலே ஏறி போனோம். ஃபஸ்ட் ஃப்ளோரில் தான் இந்த கடை இருக்குது. வாங்க போவோம்.
கடையோட நேம் போர்டு வரிசையாக வச்சுருப்பாங்க நமக்கு அடையாளத்துக்காக.
ஸ்டெப்ஸ் ஏறி வந்தோடனே
ரைட் சைடு திரும்பணுங்க இந்த கடைக்கு போகிறதுக்கு. இந்த கடையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிராஃப்ட் அண்டு கிஃப்ட் ஆர்டிகல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வருஷத்தில் 365 நாளும் கிடைக்குங்க. கொலு பொம்மை சீசனில் கொலு பொம்மை கிடைக்கும். எல்லாமே இவங்களோட ஓன் மேனுஃபேக்சர்னு சொன்னாங்க. இதெல்லாம் பாருங்கள், ஷோகேஸில் கிஃப்ட் ஆர்டிகிள்ஸ் அண்டு கொலு பொம்மை எல்லாமே வந்து ஷோ பண்ணி வச்சுருந்தாங்க.
இதுதாங்க என்ட்ரன்ஸு. உள்ளே போவோம். இவங்க கடையோட இன்னொரு பிரான்ச்சு சூலூரில் இருக்குது. கடைசியாக உங்களுக்கு அட்ரஸ், ஃபோன் நம்பர்லாம் தரேன். இந்த வருஷம் என்ன புதுசுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது போன வருஷம் அயோத்தி பாலராமர் மட்டும் அந்த பிளாக் கலர் இதில் கருவறையில் இருக்கிற மாதிரி இருப்பார் இல்லைங்களா, வந்திருந்தது பொம்மை. இந்த வருஷம் வந்து எல்லா பொம்மையுமே கருவறை ஃபினிஷிங்கில் வந்திருக்கு. ஒவ்வொரு பொம்மையும் உங்களுக்கு வீடியோவாக காமிச்சிட்டு அப்புறம் ஃபோட்டோவாகவும் கவர் பண்ணியிருக்கேன். அதனால் பொறுமையாக பாருங்கள். இது பாருங்கள், தசாவதார செட்டு பார்த்தீங்கன்னா கருவறை ஃபினிஷிங்கில் இருக்குது. சூப்பராக இருக்குங்க. அடுத்து பாருங்கள், நவதுர்க்கைங்க. அதாவது துர்க்கையின் 9 அவதாரங்கள். அவை என்னென்ன? குஷ்மந்தா, சைலபுத்ரி, மகாகோரி, சந்திரகாந்தா, கந்தமாதா, சித்திதாத்ரி, காலராத்திரி, காத்தியாயினி, பிரம்மச்சாரிணிங்க. இதெல்லாம் கொஞ்சம் மீடியம் சைஸ் பொம்மைங்க.
நவதுர்க்கைக்கு பின்னாடி இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அஷ்டலட்சுமி செட்டுங்க. அவங்களுக்கு பக்கத்தில் வந்து இந்த கருவறை ஃபினிஷிங்கில் நடராஜர், முருகர் அவங்கெல்லாம் இருக்காங்க. அதே மாதிரி சரஸ்வதி, விநாயகர், கண்ணப்ப நாயனார் அவங்கெல்லாம் முன்னாடி வந்து குட்டி பொம்மைங்கள்லாம் இருக்குது. திருப்பதி பாலாஜி, பத்மாவதி தாயார், பிள்ளையார், லக்ஷ்மி, சரஸ்வதி, முத்தங்கி பெருமாள், முருகர் இதெல்லாம் வந்து மண் பொம்மைங்க. பின்னாடி ஆண்டாள், ரங்கமன்னார் கொஞ்சம் பெருசாக இருக்காங்க. அது மாதிரி இங்கே பாருங்கள், எல்லாமே கருவறை ஃபினிஷிங் தான். கருமாரியம்மன், முருகன், பக்கத்தில் வந்து ஸ்ரீரங்கநாதர், பின்னாடி இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நவதுர்க்கைங்க. எல்லாமே வந்து கருவறை ஃபினிஷிங்கில் தான் இருக்குது. ஒவ்வொரு பொம்மைக்கும் பாருங்கள், முக லட்சணம் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. மண் பொம்மையோட லட்சணமும் அழகாக இருக்குது. இந்த கருவறை ஃபினிஷிங்கும் அவ்வளோ அழகாக கொண்டு வந்திருக்காங்க. அது மாதிரி பளிங்கில் பாருங்கள், கிருஷ்ணன், ராதை, குபேரர் பக்கத்தில் மண் பொம்மை. அது மாதிரி பாருங்கள் காளிங்க நர்த்தனம். அடுத்து பாருங்கள் சிவன், கண்ணப்ப நாயனார், இதெல்லாம் கொஞ்சம் பெரிய பொம்மைங்க. பக்கத்தில் பஞ்சமுக ஆஞ்சநேயருங்க. இதில் இந்த கண்ணப்ப நாயனார்லேருந்து எல்லாமே கருவறை ஃபினிஷிங் தாங்க. ராமர், சீதை, லக்ஷ்மணர், ஆஞ்சநேயர் இதெல்லாமே கருவறை ஃபினிஷிங்கு. மாதிரி பாருங்கள், எல்லாமே கருவறை ஃபினிஷிங் தான். சூப்பராக இருக்குங்க ஒன்று ஒன்றும். அது மாதிரி மேலே பாருங்கள் கிருஷ்ணர் 2-3 சைஸில். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மண்டபம்லாம் கூட செஞ்சு வச்சுருக்காங்க, 2-3 சைஸில் இருக்குங்க. காமாட்சி கருவறை ஃபினிஷிங் அண்டு நார்மல். அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சப்த ரிஷிகள், 8 ரிஷிகள் இருக்காங்க. இது காமிக்கிற பொம்மை எல்லாமே பார்த்திங்கன்னா கிளாத்தில் செஞ்சதுங்க. இது மாதிரி வெண்ணெய் இது பண்ணுறது, அரைக்கிறது, மஞ்சள் அரைக்கிறது, அந்த மாதிரி ஒரு ஒரு வேலை பண்ணுறது எல்லா பொம்மையுமே பார்த்திங்கன்னா கிளாத்தில் பண்ணது எல்லாமே. இது மாதிரி ஃபங்க்ஷனில் அதிலலாம் வந்து ஷோகேஸ் மாதிரி ஷோ பண்ணுறாங்களே இப்போல்லாம். சில பேர் ரெண்ட்டு கூட விடுறாங்க. அந்த மாதிரி இதுக்கு யூஸ் பண்ணுறது. ஒரு ஒரு பொம்மையுமே 1650 ரூபாய்ங்க. என்னென்னா நீங்கள் ஒரு தடவை வாங்கிட்டீங்கன்னா இந்த பொம்மையெல்லாம் கலர் ஃபேடிங்கோ அது மாதிரி எதுவுமே ஆகாது அப்படின்னாங்க. ரொம்ப நாளைக்கு அப்படியே இருக்கும், அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும்னு சொன்னாங்க. தசாவதாரம் இன்னொரு டைப்பில் கருவறை ஃபினிஷிங்கில் இருக்குது. இது பாலராமர் கருவறை ஃபினிஷிங்க. அடுத்து இவங்கெல்லாம் பாருங்கள், நவதுர்க்கா வந்து அந்த துணி டைப்பு இருக்கு இல்லைங்களா, அந்த டைப்பில் இருக்காங்க. அடுத்து எல்லாம் வாங்க செட்டு பொம்மைகள்லாம் பார்க்க ஆரம்பிக்கலாம். இவங்களை பாருங்கள், பொண்ணு மாப்பிள்ளை, கொஞ்சம் பெரிய பொம்மை. உங்களுக்கு பின்னாடி இருக்கிறது அஷ்டலட்சுமிங்க.
அவங்களுக்கு முன்னாடி இருக்கிறது தசாவதாரம். அதில் 2 டைப் இருக்குது. ஸ்டார்டிங் வந்து 1950 தசாவதார செட்டுங்க. அது மாதிரி அஷ்டலட்சுமி செட்டு வந்து ஸ்டார்டிங் அங்கே இருக்கிறது 6000ங்க. ஒவ்வொன்றும் முக லட்சணம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அடுத்து இந்த பக்கம் வந்தால் முருகன் வள்ளி தெய்வானை, பக்கத்தில் இன்னொரு முருகர். அப்புறம் இது பாருங்கள் சஞ்சீவி பர்வத செட்டு, 7 பொம்மை இருக்குது, 4650ங்க. அடுத்து பாருங்கள் தட்சிணாமூர்த்தி செட்டுங்க. தட்சிணாமூர்த்தி பக்கத்தில் 4 ரிஷிகள் இருக்காங்க, 2150ங்க அந்த செட்டு. அடுத்து முன்னாடி கச்சேரி செட்டுங்க, 5 லேடிஸ் இருக்காங்க. இது 1500ங்க. அடுத்து பாருங்கள் 4 பிள்ளையாருங்க பேண்ட் ஷர்ட்டை போட்டு கேரம் போர்டு விளையாடிட்டு இருக்காங்க. ஆஹா, அருமை அருமை. 1850ங்க அது. அடுத்து பார்த்தீங்கன்னா அறுபடை வீடு முருகன் செட்டு. அதாவது ஒரு ஒரு படை வீட்லேயும் முருகர் எப்படி இருப்பாரோ அந்த அமைப்பில் இருக்குது. இந்த செட்டு பார்த்தீங்கன்னா 4650ங்க இது. அடுத்து பாருங்கள் ராமர் பாலம் செட்டு. இது வந்து 2650ங்க. இது மொத்தம் எத்தனை பொம்மை இருக்குன்னு பாருங்கள். மொத்தம் 13 பொம்மை இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த வருஷம் தான் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இதுக்கு பின்னாடி இருக்கிறது பார்த்தீங்கன்னா குரங்கு குல்லா செட்டு. அதில் ஒரு 3 பொம்மை வருது. இந்த குரங்கு வந்து குல்லா விற்கிறவன்ட்ட பிடுங்கிட்டு போயிடும், அப்புறம் ஒரு ஒரு குல்லாவாக தூக்கி போடுவான்ல அந்த கதை. அது வந்து 1650ங்க, 3 பொம்மை. அடுத்து இது பாருங்கள் தத்தாத்திரி செட்டுங்க. இது மொத்தம் ஒரு 5 மாடு ஒரு தத்தா அவர் இதெல்லாம் சேர்ந்து ஒரு 6 பொம்மை இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 4650ங்க. இதுக்கு பின்னாடி இருக்கிறது பார்த்தீங்கன்னா குரு பகவான் செட்டுங்க. அது பார்த்தீங்கன்னா 4150. குரு பகவான் ஒரு 4 முனிவர்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. பக்கத்தில் போகலாம். சங்கீத மும்மூர்த்திகள் செட்டுங்க. அதுக்கு முன்னாடி பொங்கல் செட்டு இருக்குது. பொங்கல் செட்டு 2650. சங்கீத மும்மூர்த்திகள் செட்டு 3 பேர் இருப்பாங்கள்ல அவங்களுக்கு 1950ங்க அது. அடுத்து லக்ஷ்மி குபேரன் செட்டுங்க. லக்ஷ்மி குபேரன் எல்லாம் சேர்ந்து முன்னாடி இந்த தானியங்கள் இதெல்லாம் வச்சுருக்கிற மாதிரி அது 2450ங்க. இதுக்கு முன்னாடி இருக்கிறது பார்த்தீங்கன்னா பீம கர்வ பங்கம் செட்டு. அது வந்து 1650. ஒரு 3 பொம்மை இருக்குது.
அடுத்து பார்த்தீங்கன்னா கனகதாரா செட்டுங்க. கனகதாரா அம்மன் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அனுகிரகம் பண்ணுற மாதிரிங்க. ஒரு 3-4 பொம்மை இருக்குது. 1650. பின்னாடி கோவர்த்தனகிரி செட்டுங்க இது. கிருஷ்ணர் வந்து மலையை தாங்குவார் இல்லைங்களா, அது முன்னாடி வந்து பெண்கள் ஆண்கள் அவங்க எல்லாமும் இருக்காங்க. மொத்த செட்டு. அடுத்து பாருங்கள் துர்கா விளக்கு பூஜை. இது வந்து 1700ங்க. அடுத்து வர்றது கைலாச பர்வதம் செட்டுங்க. அது வந்து 1950. கைலாசத்தில் சிவன் பார்வதி இருக்கிற மாதிரி. இந்த துர்கா விளக்கு பூஜை கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. விளக்கு பூஜை நம்ம நிறைய பேர் வச்சுருப்பீங்க. இது பாருங்கள் துர்கா விளக்கு பூஜைன்னு துர்க்கை அம்மன் நின்ன மாதிரி கருப்பு கலரில் வச்சுருக்காங்க. அடுத்து இது பாருங்க பிட்டுக்கு மண் சுமந்த செட்டு. பிட்டுக்கு மண் சுமந்து பிரம்படி பட்டதுன்னு அது இப்போ கூட நடந்தது அந்த நிகழ்வு. அதுக்கு பின்னாடி இருக்கிறது சஞ்சீவி மலை செட்டு. அதாவது லக்ஷ்மணனுக்காக போர் நடக்கும் இலங்கையில், அனுமன் வந்து சஞ்சீவி மலை எடுத்துகிட்டு வரல அந்த செட்டுங்க. அடுத்து பாருங்கள் நவகிரகம் செட்டு. நவகிரகம் இருக்குது, முன்னாடி பிள்ளையார் இருக்கார், 4 பக்தர்கள் வணங்குற மாதிரி. அது 3150ங்க. போன வருஷம் வந்து இந்த செட்டு வருது. அதுக்கு பின்னாடி இருக்கிறது அன்னபூர்ணி செட்டு. மக்கள்லாம் வந்து பசி பட்டினியில் வாடிட்டு இருப்பாங்க. அப்போ சிவனே வந்து பிச்சை எடுப்பார் அப்படின்ற மாதிரி கதை வரும். அன்னபூர்ணி வந்து இல்லை சாதம் போட்டதுக்கப்புறம் தான் அந்த பாத்திரம் ரொம்புங்க. இதுக்கு பக்கத்தில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ராஜகோபால சாமி செட்டுங்க. அதுக்கு முன்னாடி என்ன செட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருவிளையாடலுங்க. அதாவது மதுரையில் திருவிளையாடல் புரிஞ்சிருப்பார் சிவபிரான் வந்து தருமிக்காக பாட்டு எழுதி கொடுத்துருப்பார் இல்லைங்க, அந்த அரசவையில் நடக்கிற நிகழ்வு அதை அப்படியே செட் பண்ணி வச்சுருக்காங்க. 2650ங்க. இது பாருங்க சீதை பொன்மான் செட்டு. அடுத்தது ஆண்டாள் ஜனனம் செட்டுங்க. அதாவது ஆண்டாள் முதல்ல பிறந்ததுலேருந்து அப்படியே துளசி செடிக்கிட்ட கண்டுபிடிப்பார் இல்லைங்களா பெரியாழ்வார். அப்புறம் அவங்க கண்ணனை இது பண்ணுறது எல்லா நிகழ்வுமே அது ஒரு செட்டாக இருக்குது. 1950ங்க. அடுத்து சீதை பொன்மான் செட்டு. அதாவது மாய வடிவில் மான் மாதிரி சீதையை ஏமாற்றுவாங்க. சீதை வந்து ராமனை பிடிச்சி தர சொல்லி போவாங்க இல்லைங்களா, அந்த நிகழ்வு 1650. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பிரகலாதன் செட்டுங்க. பிரகலாதனை காப்பாற்ற நரசிம்ம அவதாரம் விஷ்ணு எடுக்கிறது 1800ங்க அது. அடுத்து பின்னாடி வந்து கிருஷ்ணன் கோபிகையரோடு இருக்கிறது அந்த செட்டு. அருணாச்சலம் செட்டு. அதுக்கு பின்னாடி வந்து உப்பிலியப்பன் செட்டு இருக்குங்க. 3 பொம்மை இருக்குது, 1600ங்க. பக்கத்தில் வந்து இந்த விளக்கு பூஜை, அம்மன் முன்னாடி எல்லாம் பெண்கள் 6 பெண்கள் பூஜை பண்ணுற மாதிரி விளக்கு இலை எல்லாமே வச்சு மொத்த செட்டுங்க அது.
உப்பிலியப்பன் செட்டில் 3 இருக்குது. அது மாதிரி அண்ணாமலையார் செட்லேயும் வந்து உண்ணாமலை அம்மன் முன்னாடி பக்தர்கள் நின்று வேண்டுற மாதிரி நந்தி எல்லாமே இருக்குங்க. மொத்த செட்டு இது. அடுத்து பார்க்குற இந்த பொம்மை ஃபுல்லாகவுமே பார்த்திங்கன்னா ஒயிட் வுட்டில் தயாரித்ததுங்க. இது வந்து வருஷம் 365 நாளுமே இருக்கும். கிஃப்ட் ஆர்டிகிள்ஸ் அந்த மாதிரி கிராஃப்ட் இதில் வர்றது ஃபுல்லாகவுமே காமிச்சிருக்கு. இது எல்லாம் எப்பயுமே அவைலபிளாக இருக்குங்க. முன்னாடி ஷோகேஸில் வீட்டில் வைக்கலாம், அந்த மாதிரி ஹாலில் வைக்கிறது, இது மாதிரி அலங்காரமாக வைக்கிறாங்க இல்லையா, அது மாதிரி இதுக்கெல்லாம் வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது எல்லாமே. அடுத்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மண் பொம்மை தாங்க. ஆனால் அது ஏதோ ஸ்பெஷல் மண் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. எதுவும் உடையாது, கலர் ஃபேட் ஆகாது, அந்த மாதிரி இருக்கும். சூப்பரான குவாலிட்டியில் இருக்குங்க இதெல்லாம். அதுலேயும் இந்த கிருஷ்ணர் பலராமர் எனக்கு ரொம்ப க்யூட்டாக இருந்தார், ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா பூரி ஜெகநாதர் தனித்தனி 3 பீஸாகவும் இருக்குங்க, சிங்கிள் பீஸாகவும் இருந்தது. பார்த்திங்கன்னா மேலே இருக்கிற பெரிய பொம்மைகள்லாங்க அப்படியே ரேண்டமாக காமிக்கிறேன். அப்புறம் ஸ்பெஷலானது வந்து கிட்ட காமிச்சு ப்ரைஸ் சொல்கிறேங்க. இந்த மாதிரி செட்டு பொம்மை ஒரு சைடு தான் பார்த்துருக்கோம், இன்னொரு சைடும் இருக்குது. இதை பார்த்துட்டு அதை பார்க்கலாங்க. இப்போ காமிக்கிற வீடியோவே ஸ்லோ பண்ணி தாங்க காமிக்கிறேன். லாஸ்ட்டில் வந்து ஃபோட்டோஸும் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன்.
பாருங்க, விநாயகர் வித்தியாசமாக மாடு பக்கத்தில் சாஞ்சிட்டு ஸ்டைலாக உட்காந்துருக்காரு. மாதிரி கிருஷ்ணர் பக்கத்தில் இந்த புத்தர் பாருங்கள், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தார், ரொம்ப அமைதியாக. அடுத்து வர்றது இப்போ காமிச்ச வீடியோவில் இருந்த பொம்மைகளோட ஃபோட்டோஸுங்க, அதையும் பார்த்துக்கோங்க. அடுத்து வர்றது பார்த்திங்கன்னா ராமாயணத்தில் வர ஒரு ஒரு சீனுக்கும் ஒரு ஒரு தனித்தனி பொம்மைங்க. தசரதன் புத்திர காமேஷி யாகம் பண்ணுறது, அடுத்து ராமர் லக்ஷ்மணன் பரதன் சத்ருகன் பிறக்கிறதுங்க, அடுத்து அவங்கெல்லாம் குருகுலம் பயில்றது. இது ஒரு ஒரு சீனும் ஒரு ஒரு பொம்மையாக இருக்குது. தனியாகவும் வாங்கிக்கலாம், இல்லை மொத்தமாக வாங்கிக்கலாம். இது வந்து அகத்தியர் கங்கை நீரை அடைச்சி வைக்கிறதுங்க. இது ஃபஸ்ட்டு வரும், இது செகண்ட் சீனு, இது மூணாவது சீனு. அந்த மாதிரி ஒன்று ஒன்று ஈச் வந்து 3600ங்க. அடுத்து தொழிலாளி செட்டுங்க. ஒரு ஒரு தொழிலாளர்கள் ஒன்று ஒன்று செய்கிற மாதிரி, அதாவது கூட முடைவாங்க, ஒருத்தவங்க பாய் பின்னுவாங்க, பாத்திரம்லாம் விற்பாங்க, அப்புறம் கோலம் இது பண்ணுறது, இட்லி கடை, அது மாதிரி ஒரு ஒரு தொழில் அதெல்லாங்க. இது தனியாக கூட வாங்கிக்கலாங்க. அடுத்து இது பாருங்கள், முறம் அப்படியே நேச்சுரலாக இருக்குங்க. பார்த்தா இது கல், மொத்தம் இது 5 பீஸ் வருங்க. முறம், இந்த ஆட்டுக்கல், அம்மிக்கல், மாவு இடிக்கிறது எல்லாம் சேர்ந்து 5 சேர்ந்து 1650ங்க. எல்லாமே பாருங்கள், எவ்வளோ அப்படியே அச்சசல் அதே மாதிரியே இருக்குது. செம ஃபினிஷிங் நல்லா இருந்ததுங்க. அடுத்து வரதெல்லாம் பார்த்தீங்கன்னா செட்டு பொம்மைங்க, ஆனால் ஒரே பீஸாக இருக்கும். அந்த மாதிரி பொம்மைங்க இது ஃபுல்லாக.
அதுலேயும் இந்த செட்டு பாருங்கள், ரொம்ப க்யூட்டாக இருந்தது. பாடசாலை செட்டு இது பேர். ஒரு ஆசிரியர் 2 மாணவர்களுக்கு கற்றுத்தர்ற மாதிரி. இது வந்து 1450ங்க இந்த பீஸு. ஒவ்வொரு பொம்மையும் பாருங்கள், முகம் லட்சணம் அவ்வளோ ஒரு லட்சணங்க. அதான் ஓனர் சொன்னார், இந்த மாதிரி எங்கேயுமே இருக்காது அப்படின்னு சொல்லி சொன்னாருங்க. இது பாருங்கள், ராமர் பட்டாபிஷேகம் சிங்கிள் பீஸு, என்ன ஒரு லட்சணம் பாருங்கள் முகம். அது மாதிரி விஷ்ணு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்காருன்னு. கிருஷ்ணலீலா, அடுத்தது மாதிரி ஒரு ஒரு பொம்மை. இது எல்லாமே வந்து சிங்கிள் பொம்மைங்க, ஆனால் செட்டு செட்டாக இருக்கும். எல்லாமே அப்படியே ஓவராலாக காமிக்கிறேன். ராமனோட இதெல்லாம் வந்து சீன் பை சீன் ஒரு பீஸாக இருந்த மாதிரி, இது வந்து கிருஷ்ணலீலா மாதிரி கிருஷ்ணர் இது. ஆனால் ஒரு ஒரு சீனும் வந்து ஒரு ஒரு பொம்மையாக இருக்கும். ஒவ்வொரு பொம்மையும் 1950ங்க. இது வந்து குசேலருக்கு ஹெல்ப் பண்ணுவார்ல அந்த பொம்மை இது. அது மாதிரி ஒன்று ஒன்று தனித்தனியாக இருக்கும். ஒரு ஒரு சீன் பை சீன் ஒவ்வொன்றும் தனித்தனி ரேட்டு. இதெல்லாம் பாருங்கள், மார்பிளாக பளிங்க மாதிரி இருக்கே அது மாதிரி கேட்டேன் நான். இல்லை, எல்லாமே மண் தான், ஆனால் ஏதோ ஸ்பெஷல் மண்ணுன்ற மாதிரி சொன்னாங்க. ஃபாரின்லேருந்து இது பண்ணுறது. ஒவ்வொன்றுமே அவ்வளோ ஒரு முகம் அவ்வளோ தெளிவாக அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க எல்லாமே. அதே மாதிரி தாங்க சிங்கிள் பீஸு செட்டு. கிருஷ்ணர் வந்து அவங்க சிறுவர்களோட விளையாடுற மாதிரி. பாருங்க சோட்டா பீம் செட்டு. அடுத்து வந்து திருப்பாற்கடல். எல்லாமே சிங்கிள் பீஸ் செட்டுங்க. இது கிருஷ்ணர் லீலா மாதிரி கிருஷ்ணர் பிறந்ததுலேருந்து அடுத்தடுத்து வேறு வேறு நிகழ்வுகள் அதெல்லாமும். பக்கத்தில் மகிஷாசுர மர்தினி, சிவன், புத்தர் பாருங்கள் வித்தியாசமாக அழகாக இருக்கார். அடுத்து பாருங்கள் கீழே அதே மாதிரி சிங்கிள் பீஸு, பசங்க உட்காந்து சாப்பிட்றாங்க, அப்புறம் பூஜை பண்ணுறாங்க. அப்புறம் ராமர் சீதை அந்த இது எல்லாமே. அப்புறம் ஸ்கூல் செட்டு, இது எல்லாமே சிங்கிள் பீஸு. இது பாருங்கள் கும்பகர்ணன் நல்லா படுத்து தூங்கிட்டு இருக்காரு. செட்டு பொம்மை வாங்கினா சில நேரம் ஒரு பொம்மை ரெண்டு பொம்மை தொலைஞ்சு போயிடும். அந்த மாதிரி இருக்கிறப்போ இந்த மாதிரி செட்டு பொம்மை வாங்கிட்டோம்னா நமக்கு ஒரே செட்டு பொம்மையாக இருக்கும், தொலையவும் தொலையாது. அந்த மாதிரி இருக்கும், வாங்கிக்கலாங்க.
அடுத்து இது பாருங்கள், பசங்க கடை வச்சுருக்காங்க. ஐஸ் வண்டி, பானிபூரி, அப்புறம் வந்து இந்த மசாலா பூரி அதெல்லாம் விற்கிற கடை. ஒன்று ஒன்று ஒரு ஒரு செட்டுங்க அப்படியே. இது எல்லாமும் ஒரு ஒரு பொம்மை வந்து 1350. இது பாருங்கள், ஈஷா யோகா 4-5 சைஸ் இருந்ததுங்க. பெருசே வந்து 650 தாங்க. அடுத்து வாங்க இந்த பக்கம் இருந்த செட்டு பொம்மையெல்லாம் பார்க்கலாம். இது வந்து அஷ்ட பைரவர் செட்டுங்க. 8 பொம்மை இருக்கும். அது மாதிரி பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அஷ்ட வாராகி செட்டுங்க. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு செட்டு 4650 வருதுங்க. 8 8 பொம்மை இருக்கும். பாருங்க, கார்த்திகை பெண்கள் செட்டுங்க. முருகரை வந்து சிவனும் பார்வதியும் கார்த்திகை பெண்கள்கிட்ட கொடுத்து வளர்க்க சொல்கிற செட்டு. இது ஃபுல் செட்டு வந்து 5250ங்க. அடுத்து வந்து பாருங்கள், ஐயப்பன் பூஜை செட்டுங்க. ஐயப்பன் 18 படி இருக்குது. கீழே பக்தர்கள் பூஜை பண்ணுற மாதிரி. இது 3500ங்க. அடுத்து பழனிமலை காவடி செட்டுங்க. பழனிமலை முருகர் கீழே காவடி எடுக்கிறது எல்லாம் இருக்குது. மொத்தம் 3450ங்க. அடுத்து கைலாய மலை செட்டுங்க. கைலாயத்தில் சிவன், பார்வதி, முருகர், விநாயகர் எல்லோரும் இருக்கிற மொத்த செட்டு இது 3950ங்க. அடுத்து பாருங்கள், மாயா பஜார் செட்டுங்க. கல்யாண சமையல் சாதம் அப்படின்னு சொல்லிட்டு கடோத்கஜன் சாப்பிடுவார்லங்க, அந்த செட்டு 3650. அடுத்து பாருங்கள், திருப்பதி பாலாஜி செட்டு. திருப்பதி பாலாஜி மலை மேலே இருக்கார், பக்தர்கள்லாம் கீழே இருக்காங்க. லட்டு முதற்கொண்டு சூப்பராக இருக்குங்க அந்த செட்டு. அதுவும் 3650ங்க. செட்டோட ஃபோட்டோவும் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், நல்லா விசிபிளாக பார்க்கட்டும் அப்படின்னு சொல்கிறதுக்கு எல்லாத்தோட ஃபோட்டோவும் கொடுத்துருக்கேங்க. தெய்வங்கள்லாம் முடிஞ்சுது. அடுத்து மனிதர்கள் செட்டு தாங்க. ஒரு ஒரு செட்டோட ப்ரைஸும் அது கூடவே கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது கிரகப்பிரவேசம் செட்டுங்க, அது 3300. அடுத்து கல்யாண செட்டுங்க 3650. அடுத்து டேபிள் சாப்பாடு 2650. ஸ்கூல் செட்டு 2450ங்க. இது வந்து காதணி விழா 2150. அடுத்து நிச்சயதார்த்தம் 2650. உபநயனம் 2650ங்க. இது வந்து சாப்பாடு கீழே வச்சு சாப்பிட்றது 2150. கிருஷ்ணலீலா, அது என்னென்ன இது நடந்த அவர் பிறந்ததுலேருந்து அந்த நிகழ்வுகள் அதெல்லாமே. ராவணன் தர்பார், அது 6000ங்க. அதாவது அவர் அனுமன் வருவார், சீட்டு கொடுக்க மாட்டாங்க, அவர் வாழையே போட்டு உட்காருவார் இல்லைங்களா, அந்த சீன். இது கிரிவல செட்டு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இவங்கக்கிட்ட பொம்மைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 10% டிஸ்கவுண்ட் இருக்குங்க. இந்த golu bommaigal தவிர கிஃப்ட் ஆர்டிகல்ஸ், கிராஃப்ட், கைவினைப் பொருட்கள் எல்லாமே கிடைக்கும். அதெல்லாம் ஜஸ்ட் ஒரு ஃபோட்டோவாக ஷார்ட்டாக கொடுத்துட்றேன். கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். அதில் கால் பண்ணி என்ன பொம்மை வேணும் என்னென்னு கேட்டு அமௌண்ட்டு பே பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே பஸ்ஸில் வச்சு விட்ருவாங்க. ஆல்ரெடி சேலம், திருப்பூர் எல்லாமே அது மாதிரி பஸ்ஸில் அனுப்பிட்டுருக்கோம். பக்காவாக பேக் பண்ணி அனுப்பிச்சிருவோம், எதுவும் உடஞ்சிருன்னு பயம் வேண்டாம்னு சொன்னாங்க. அது மாதிரி வெளிநாடுகள்லாம் கூட அனுப்புகிறாங்க. என்ன இந்த பஸ்ஸில் அனுப்புகிற சார்ஜ், இது மாதிரி கொரியர் அனுப்புகிற சார்ஜ் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். அது மட்டும் நம்ம பே பண்ண வேண்டியிருக்குங்க. இதுதாங்க அவர் ஓனரோட ஃபோன் நம்பர். இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இந்த பிரான்ச்சு தவிர சூலூர்லேயே ஒரு பிரான்ச் இருக்குங்க. மொபைல் நம்பர் அதே நம்பர் தாங்க. சேம் நம்பருக்கே நீங்கள் கான்டாக்ட் பண்ணால் போதும் அந்த பிரான்ச்சுக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு பூம்புகார் golu bommai வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.